வணக்கம்.
இவங்க ஜோதி மேம். இப்போ என்ன முதிரை மேம் நீங்கள் பண்ண போகிறீங்க?
நான் செய்ய போகிறது வந்து கேசரி முத்திரை.
ஓகே.
இதோட பலன் வந்து கண் நரம்புகள் நன்றாக இயங்கும், கண்ணாடி அணிய தேவையில்லை, முகம் வசீகரமாக இருக்கும்.
ஓகே. ஓகே. சூப்பருங்க. இப்போ வந்து இந்த முதிரை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். முதல்ல நேரம் நிமிர்ந்து அமர்ந்து கைகளை வந்து சின் முத்திரையில் வச்சுருக்காங்க. இப்போ நாக்கை வச்சு தான் இந்த பயிற்சி செய்ய போகிறாங்க. நாக்கை நல்லா நீட்டி நாக்கின் உள்பகுதியை வந்து தொண்டையின் உள்பகுதியில் மடித்து தொட்டுக்கிட்டு இருக்காங்க. நாக்கை மடித்து தொண்டையின் உள்பகுதியை தொடுறாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கை சின்முத்திரைக்கு பழையபடி வரேன். ரிலாக்ஸ் பண்ணிட்டு கையை சின்முத்திரையில் வச்சு உங்கள் ப்ரீத்தையே வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த முதிரையை நம்ம வந்து ரெகுலராக செஞ்சிட்டு இருக்கப்ப ஒரு 48 டேஸ் செய்கிறப்ப நம்ம முகத்தில் இருக்க சுருக்கங்கள்லாம் மறையும். கண்ணாடி போட்டிருந்தா கூட அந்த 48 டேஸ் காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு ஒரு 2 மினிட்ஸ் செய்கிறப்ப கண்ணாடியை வந்து நம்ம தவிர்த்திடலாம். கண்ணாடி அணிவதை தவிர்த்துக்கலாம். இந்த கேசரி முதிரையோட பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். Thank you.